நான் நீச்சல் கத்துக்கிட்டேன்.
ம்
இப்படியா?
வந்துடும் வந்துடும், இன்னும் கொஞ்சம் தான் வந்துடும்.
இதெல்லாம் இதே 3 நாள் வச்சுட்டு போய் சட்னி கொத்தமல்லி இதை வச்சே ஆட்டிடுவாங்க சட்னியை.
இது பேர் கொத்தமல்லியா? இல்லை கொத்தமல்லி இல்லை, இது என்னது இது பேர் தெரியலையே.
இதை வச்சிருந்தா சாப்பாட்டுக்கு போடுவாங்க, பிரியாணிக்கு போடுவாங்க.
சரி போங்க போகலாம்.
இதை வச்சே எங்க அம்மா 3 நாள்
வீவர்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாமா பசங்களோடையும் கேசவனோடையும் வந்துட்டு நம்ம தொட்டிக்கு வந்திருக்கோம். ஸோ லாஸ்ட் வீக் தொடர்ந்து 6 நாள் குதிச்சதுனால எனக்கு வந்துட்டு சளி பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு நெஞ்சு சளி மாதிரினால ப்ரீத்திங்கே சரியாக பண்ண முடியல. அந்த அளவுக்கு சளி, ஏகப்பட்ட சளி. அதனால் நானும் வந்து ஒரு 4 நாள் தொட்டிக்கு வரல. ஆக்சுவலாக அப்படியே பார்த்தீங்கன்னா பயங்கரமான வெயில் இந்த 4 நாளாக. தம்பி போட, 4 நாளாக ஏகப்பட்ட வெயில், ஒன்றுமே முடியல. ஸோ திரும்ப வந்துட்டு இன்றைக்கி தான் வந்திருக்கேன் நான். கொஞ்சம் இப்போ கொஞ்சம்லாம் ஒரு 80% சரியாயிடுச்சு எனக்கு. பசங்கள்லாம் தண்ணி பார்த்துன்னு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. நானுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேறு யாருமே இல்லை, நாங்கள் 4 பேர் தான். கேசவனுக்கு வந்து ஒரு 80% அவனுக்கு ஃபுல்லாகவே நீச்சல் தெரியும், ஆனால் பயந்துக்குவான். அவங்க 2 பேத்துக்கு நீச்சல் தெரியும். எவ்வளோ இருக்கே?
ஐயோ
எதுக்குடா நீங்கள் கேன் உங்களுக்கு போகையா குதிரா கொலையா இல்லடா கேசவ, அங்கிருந்தே கொஞ்சம் பிடிச்சிருந்தா.
ஏன் அண்ணா இந்த பக்கம் ஆழம் இருக்கும் தானே? ஏன்னா நான்
டூ சூப் ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை.
கம்பியை பிடி பாப்பா, கம்பியை பிடி, கம்பியை பிடி. அவ்வளோதான், அப்படியே போய் கம்பியை பிடி. ஆ அவ்வளோதான், பாய்.
வர முடியா? ரிலாக்ஸ். முழுக்கல் முழுக்கல் நீச்சல் போ, முழுக்கல் நீச்சல். கேஸ் அதே மாதிரி நீங்க நீச்சல் அடிச்சு வாங்க பாப்பா. முதலையோட நீ வேகமா நீந்துற பாப்பா. உனக்கு நீச்சல் தெரியல நீ?
ஆமா
முதலையோட வேகமா நீந்துற, உனக்கு நீச்சல் தெரியலையா? வா ரிட்டன் வா, டக்குன்னு நிக்காத, டக்குன்னு வந்துகிட்டே இரு, வா.
இருவாங்க.
அதுதான் சொல்றேன், அப்பதான் பழ முடியுமா. டக்குன்னு வா, நான் பிடிச்சிக்கிறேன் வா, நான் பிடிச்சிக்கிறேன் வா, முத மாதிரி வா.
நீ அங்க போ, நீ
ஒரே ஒரு தள்ள போறேன்.
சரி வா. சரி கேஷ் வேணா வந்துட்டான் வா. கண்ணை திறந்து முன்னாடி பார்த்து ஆடுற கேஷ் வா. ம் நானும் நான் வந்துக்கிட்டேன் வா. அங்கே நின்று பழவு தண்ணிக்குள்ள சரியா? நீ நீச்சல்லாம் அடிக்கிற, நின்று பழம்லாம் பழக மாட்டேங்கிற, முழு கண்ணு திறந்து பார்க்க மாட்டேங்கிற உள்ள. வா சாமி, நான் இங்கே தான் நிற்கிற, வரமாட்டேன். கையை நல்லா முன்னாடி போடு, எதுக்கு தவக்கலாட்டி ஊத்துக்கலே அடிக்க? நல்லா கை இங்கே பாரு,
அவ்வளோதான்.
கை நல்லா எட்டி போடு. யூத்துக்குள்ளே இப்படி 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 பக்கத்தில் போட வேண்டாம். அப்படி எட்டி போடு. கேஷ் பண்ண மாதிரி மாதிரி எட்டி போடுற மாதிரி எட்டி போட்டீங்கன்னா தான் வர முடியும்.
எட்டி போட்டா நம்ம
டக்குன்னு நிற்க கூடாது.
நான் அங்கேயே
நான் ஆல்ரவுண்ட் அடிச்சு வந்துட்டீங்கன்னா அப்புறம் ரெஸ்ட் எடு. டேய் புடியா என்ன பண்ற? உதிரா நீச்சல் அடிச்சு வா, நீச்சலடி. வந்துட்டு வந்துட்டு விடுவான், வந்துருவான் வந்துருவான். முழிவா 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 முழிவா. வந்துருவான் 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 வந்துருவான். டேய் முழுக்க நீச்சலு, டேய் உள் நீச்சலு, ஏடா உள் நீச்சலே, ஏடா உள் நீச்சல் பண்ண போடா, எதுக்குடா பயம், போடா குதிச்சோடா போடா.
முழுக்குனா போகவே முடியல, இங்க எப்படி போறது?
ஐயோ முழுக்க நீச்சலே வந்துடுறான் பாரு.
நான் முழுகி போகணும்.
தம்பி போ, தம்பி டேய் போ. அப்படியே தான் போய் பழகு, அப்படியே தான் போய் பழகு, அப்படிதான் இருக்கும் போய் பழகு.
முழுக்கே போகல,
இவன் முறை எவ்வளோ நேரம் தண்ணி குளுக்குறானு. என்றா என்னாச்சு? உள்ளவா உள்ளவா உள்ளவா
முழுக்கே போகல. நீ முழுகி
பாப்பா, நீ உள்ளவா உள்ளவா. ரெண்டு பேரும் உள்ளவாங்க. முழுங்க.
காக்கி எப்படி ஆட்டி
நீ கிட்ட வரக்கூடாது, கிட்ட வந்தீங்கன்னா தெரியாது.
ஏழு மீட்டா தெரியுதா?
அதெல்லாம் தெரியும்.
இங்க கோட்டை காட்டா
ஆ ஆ அவ்வளோதான் அவ்வளோதான், போ போ போ. ஆ அவ்வளோதான். உள்ளே திறந்து நீ கண்ணை பார்க்காதனால தான் நீ வந்து இப்போ தடுமாறுற, எங்கே போகிறதுன்னு தெரியாமல். உள்ளே திறந்து கண்ணை பார்க்காம இருக்கிறதுனால தான் தடுமாறுற. உள்ள இங்கே பாரு, குதிக்கும் போது கண்ணை திறந்துட்டே குதிடா, கண்ணை மூடக்கூடாதுடா. தம்பி பாப்பா மேலே ஏறு, மேலே ஏறி குதி. இவத்துக்குள்ளே குதிக்கிற.
பார்த்தா என்ன மாதிரி இருங்க இருங்க இருங்க, என்னை தள்ளி விட்டுறாதீங்க.
இரு இரு, அங்கே போய் வீடியோ எடுக்கிறேன். அப்போ தான் இரு, நான் எதுவும் பண்ண மாட்டேன். இது இங்கேயே குதிக்கணும்.
இங்கே குதிச்சுட்டாங்க.
ஆமாம், இங்கே தான் குதிக்கணும். கை விரிச்சுட்டே குதிச்சுட்டா. சூப்பர். அடி நீ அடி, அவ்வளோ போயிட்டேன். கை கொடுக்காத கை கொடுக்காத கை கொடுக்காத. சூப்பர்ரா, அவ்வளோதான். நீலாம் தேறிடுவ, ரெண்டே நாளில் தேறிடுவ. குதிச்சிடு. கை கலாட்டு அங்கேயே அப்படியே அவ்வளோதான். அவ்வளோ கை கலாட்டு, அவ்வளோதான் அவ்வளோ. போகாத போகாத போகாத, நில்லு. அப்படி கை கலாட்ட, அவ்வளோதான். கை அவ்வளோதான், சூப்பர். கை கலாட்ட நிற்க அப்படி இல்லை, அவ்வளோதான் அவ்வளோதான். அப்படி இல்லை அப்படி இல்லை. இப்போ முடியலையா, ஏதோ ஒரு பக்கம் போய்க்கோ. இந்த கரைக்கும் இல்லை அந்த கரைக்கும் போய்க்கோ. நீந்து, நீந்து அப்படி போடு. ஆ ஆ அவ்வளோதான், அதே தான், அவ்வளோதான். அந்த மாதிரி தான் இருக்கும். கற்றுக்கிட்டீங்கன்னா சரியாக போயிடும். 3 அவ்வளோதான். பாதி தொட்டி இப்பயே தாண்டிட்டேன். ஏப்பாப்பா அவ்வளோதான். அடி அடி அடி, அவ்வளோ. போயிட்டு போயிட்டு போயிட்டேன். இன்னும் கொஞ்சம் தான், 10% தான். புடி புடி, அவனை பிடிக்காத. தொட்டி தான் போய் தோணும், தொட்டி தான் போய் தோணும். Super, good girl. அவ்வளோதான் அவ்வளோதான். நீலாம் கிணத்துலேயே போட்டாலும் முழுக மாட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு கேஷுன்னு வந்துட்டு ஓரளவுக்கு ஃபுல்லாக நல்லா தேறிட்டா, பாப்பாவும் சூப்பராக தேறிட்டா. தம்பி வந்து ரொம்ப நேரம் குதிச்சோன்னு குதிக்கவே இல்லை அவனுக்கு. அதனால கேன் கட்டி தூக்கி போட்டாச்சு. நீந்திரி கடை. ஏய் தம்பி, கேனை கிட்ட பிடிக்கிற, கம்பியை கிட்ட பிடிக்கிற, அந்த நீந்திரி கடைடா போடா. ஸோ இவங்க வந்து பேர் சூப்பராக லைன் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ மேலே முடிஞ்சிச்சு. இவங்க ரெண்டு பேத்துக்கு மேலே கிணத்துல தூக்கி போட்டாலும் வந்துருவாங்க. நீந்திரி கடடா தம்பி, கால் தூக்கிட்டா மேலே. ஸோ இவங்கெல்லாம் இப்போ வரீங்க, இப்போ ஜாலியாக குதிச்சு போவாங்க.
அங்கேயெல்லாம் போவேன்.
நீந்தி கால் தூக்கி நீந்து, கால் தூக்கி நீந்து. ஸோ தம்பிக்கு இன்னும் ஒரு 2 நாளைக்கு பார்த்தீங்கன்னா, டேய் கம்பி பிடிச்சி வந்து அமுக்கி விட்ருவேன்.
இங்க பாரு நிக்காம.
எப்படி நீந்தி வா. பார்த்தீங்கன்னா இப்போ கேஷ் வந்து நல்லா ட்ரெயின் ஆகிட்டான். கேஷ் வந்து பார்ப்போம். ரெண்டு ரொட்டுக்கே குதிங்க.
வா வா, ஒட்டியா வைக்கலாம்.
ஆனால் வந்துடுவீங்கப்பா, அப்போ தான் பழகுணும் எல்லாமே.
நீ அங்க குதி, நான் இங்க
ஓகே.
பக்கத்துலேயே போடா.
இங்கே வா.
சரி நீ பக்கத்தில் போ.
நான் வேணாம், நான் கயிறு
சரி நீ அந்த குதி, நீ பாப்பா இந்த குதிக்கிட்டோம். நீ இன்னும் இங்கே வா, கவர் ஆகல, இன்னுங்க வா.
இரு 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 வரேன்.
நான் இங்க கயிறுல மாட்டி போனேன், கால் பண்ணு.
ஏ நீ வித்துக்குள்ள குதிரா, என்ன கை பைத்தை பார்த்து குதிக்க தெரியாது.
தட்சித் வா சீக்கிரம். இரு வரல.
பாருங்க தம்பி, காலை தூக்கிடா சும்மா.
டேய் ஆ 2
அடி போ.
இரு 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 இரு, நான் இந்த அண்ணன் வீடியோ சரியா தெரியல.
ஆ எப்படி போறது?
நீ அந்த பக்கம் பாருங்க.
பாப்பா நீ பாப்பாக்கு அந்த தம்பிக்கு அந்தாண்ட போயிரு.
நான் போவே.
ஏன் அந்த அண்ணன் இந்த பக்கம் சொல்லு.
சரி நான் போவே இல்லை, நீங்க வா, நான் நின்னுக்கிறேன்.
சரி போட கேஸ். சரி விடு, நான் இந்தாண்ட வந்துக்கிறேன். ஆ குதி, இப்போ குதி.
1 2 3 வா.
பார்த்தீங்களா, ரெண்டு பேரும் ட்ரெயின் ஆகிட்டாங்க. பிரச்சனையே இல்லை இனிமேலுக்கு இவங்க ரெண்டு பேர்த்துக்கும்.
காய்
எங்கே கொண்டு போய் விட்டாலும் ஜாலி. டேய் ஏன்னா மேலே குதிக்கிறியா? சரி குதி. ஆ அடி 1 2 3.
இந்த வரைக்கும் அங்கேயும் பிடிக்கல, எதுவும் பிடிக்கல.
பார்த்தீங்களா, புரடை கட்டி விட்டுன்னு ஆள் வேலையை காமிக்கிறான். திரும்பியா திரும்பியா, மறுபடியும் வந்து குதிவா.
உள்ள போற மாதிரி நீ நின்னுக்க, இங்கேயே நாங்க போயிடுறோம்.
கை கொடுத்துக்குங்க.
கையில வேணாம்.
1, சரி 1 2
நான் பிடிச்சலாம் சரி 1 2
2 3.
3. சூப்பரா கேசவாடே. ஏ எங்க ஓடு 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 ஓடு. அவ்வளோ அப்படியே முழுகி நீந்தி பழகிக்கணும்.
நான் போகல எங்கேயும்.
அல்ல அதான் சொல்றேன், முழுகி நீந்தி பழகிக்கணும்.
இப்ப பாரு, அடி விழாம இருக்கா? அப்ப பாரு. நானா
சரி சரி, அங்க போட்டீங்கடா தூத்தூர் ஃபால்ஸ்ல. ஆ
அடி
இங்க வர்ற தலை ஃபர்ஸ்ட் போகணும்டா.
எப்படி இப்படியா?
இங்க வர தூத்தூர் ஃபால்ஸ்ல எகிரி சொருள் போட்டியில பாத்தியா, அந்த மாதிரி போட்டினா கரெக்டா வரும்.
ஆமா
இங்க பாரு, உனக்கு ஃபர்ஸ்ட் வயிறு பட்டுச்சு, அதனால தான் அடி விழுவுது. கையும் தலையும் போச்சுன்னா அடி விழுவாது. ரெண்டு பேரும் கை கோத்துட்டு குதிங்க, அக்காலும் தம்பியோ.
வரேன் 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 வரேன்,
யாரு?
தள்ளி விடுறேன். ஐயோ எப்படி இப்படியா?
நடு தொட்டிலே எகிரி வச்சிடறான்டா. தலை தான் ஃபர்ஸ்ட் போகணும். அன்னைக்கு எப்படி ஒரு சந்தோஷத்துல போட்டியில அந்த மாதிரி போ, சந்தோஷத்துல தண்ணி பார்த்து நான் குதி.
நான் அது எப்படி வந்துச்சுன்னு தெரியல.
இது தூத்தூர் ஃபால்ஸ் நினைச்சுக்கோ.
நான் அது வரமாட்டேங்குது, நான் உடம்பு தானே அடி.
நீ தூத்தூர் ஃபால்ஸ் நினைச்சுக்க போடு, ஜாலியாக என்ஜாய் பண்ண வந்துடும். அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்டா. டேய் ஒரு 30% கரெக்டாக போட்டேன். சரி இல்லை 50 இருக்கும், பாதி பாதி கரெக்டாக போட்டேன்.
ஆமா ஆமா, அடி விழுவல. நான்
அதான்
நான் நீச்சல் கத்துக்கிட்டேன்.
அந்த தலை போடா, அந்த தலை பாத்தியாடா முழுக்கல சூப்பராக போறா. பாப்பா அப்படியே அங்கே போய் நிற்காத, அப்படியே அங்கே போகலாம்ல.
யாரு யார் ஃபர்ஸ்ட் அங்க போறா? நீ இந்த அந்த பக்கம் இருந்து நீங்க போற, இந்த பக்கம் நீங்க.
டேய் இங்கே பாரு, டேய் கேசவா, ஏய் பாப்பா குதிச்சு அப்படி நிற்கிறாடா, நின்று அப்புறம் ஸ்லோவாக வரான். அதே மாதிரி தான் சூப்பர் வா. இப்ப எப்படி முழுக்கல் நீச்சல போனேன், குதிச்சு நிதானமாக போ ஓடியா. மக்களே கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா
சூப்பர் வல்ட்டுங்க, வல்ட்டு சூப்பருங்க.
நான் அது மறுபடியும் வருமானு தெரியல.
போடு வந்துடும். ஸோ இன்றைக்கி தான் வந்தான் தொட்டில் குதிக்கிறதுக்கு.
எப்படின்னா போட்டேன்.
ஆக்சுவலாக எனக்கு 2 வருஷமா நீச்சல் தெரியும். ஆனால் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தண்ணிக்குள்ளே பயந்துக்கிறோம் ரொம்ப. இன்றைக்கி தான் தண்ணிக்குள்ளே எப்படி நிற்கணும், முழுகி எப்படி போகணும் அப்படிங்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக லேர்ன் பண்ணிகிட்டு இருக்கிறான். இன்னும் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கற்றுக்கல. ஸோ இப்போ வந்து அடுத்த பல்ட்டி போடுற அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு இவனுக்கு. ஸோ போட தெரியாத, ஆனால் ப்ராக்டிஸ் பண்ணுறான். போடு, பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க சார். வந்து 2 தடவை போட்டிங்கன்னா வந்துடுவேன். நீ தலைகளாக உழுவுற.
ஆமா, சுத்து உள்ள போய் சுத்திட்டு இருக்கேன்.
ஆமாம், உள்ளே போய் சுற்றுற நீ. அதை ஆகாயத்துலேயே சுற்றணும், ஏர்லேயே சுற்றணும். நீ இங்கே தண்ணிக்கு மேலேயே சுற்றினா கால் லேண்ட் ஆகும். நீ என்ன பண்ணுறேன்னா
இப்படி சுத்துறப்ப அடி விழுவுல
அடி விழுவாது. அதான் நான் சொல்கிறேன், நீ தலைகீழாக போய் தண்ணிக்குள்ளே திரும்பணும், அடி விழுவாது. மேலேயே திரும்பி பழகணும்.
மேல கஷ்டம் தான். இப்ப எப்படி அப்படி மேலேயே போறது?
நீ போடு, இங்கே பாரு, ஜம்ப் பண்ணணும்டா. ஜம்ப், அப்படிதான், அதே தான்.
நான் உள்ள போயிடுவேன். நான் ஜம்ப் பண்ண
டேய், ப்ராக்டிஸ் பண்ண தான் வருங்கிறல. நான்லாம் எத்தனை அடி வாங்கியிருப்பேன், ஒரு அடி 2 அடியா? நான்லாம் கிணத்துல எத்தனை அடி வாங்கினதுக்கப்புறம் தான் இப்படி பல்ட்டி போடுறேன்.
இப்போ போடுறேன்.
ம், அவ்வளோதான். மொதல் இருந்ததுக்கு இப்போ பரவாயில்ல. மொதல் தண்ணிக்குள்ளே போய் திரும்பினேன், இப்போ தண்ணி மேலேயே திரும்பிட்டேன். இப்போ பார்த்தீங்களா, வரும்போது 2 பேர் எவ்வளோ எல்போடாக இருந்தாங்க. 2 பேர் இப்போ வந்து சூப்பராக லேர்ன் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னும் ஒரு 2 டேஸ் வந்தாங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஜாலியாக நம்ம விளையாடுற மாதிரி எல்லாமே கற்றுக்குவாங்க.
நல்லா இருக்குல்ல?
ஸ்டெமினாவும் இம்ப்ரூவ் ஆகும்.
இங்க
எனக்கு பல்ட்டி கொஞ்சம் வரல.
ம், போடு சாமி, போடு சாமி.
நமக்கு வராது மாமா.
அடா, கற்றுக்க கற்றுக்க தான் வரும்.
எனக்கு உள்ள போவே ஒரு மாதிரி ஆகுது.
டேய், கற்றுக்க கற்றுக்க தான் வரும். பல்ட்டி போடு தம்பி. இந்தண்டா, நீ காலை தூக்குன்னு வச்சுக்கோ, நாளைக்கு ஊரில் கொண்டு விட்டு வந்துடும் பார்த்துக்கோ. காலை தூக்கு, அப்படி காலை தூக்கு சொன்னாதான் தூக்குவியாடா. அப்படி கேனை கட்டின்னு மேந்துட்டு வரான் ஜாலியாக. பாப்பா பாரு, லிட்டர் லிட்டராக குடிச்சு விட்டா.
நானுமே அதிகமாக குடிச்சிட்டேன்.
சரி, பல்ட்டி போடு, பல்ட்டி போடு, பல்ட்டி போடு.
பாரு எவ்வளவு இருந்துச்சு, நாங்களே எல்லாத்தையும் குடிச்சிட்டோம். கேட்டானா பல்ட்டி போட்டோம்.
நான் இப்பதானே போட்டேன், நீ தான் இப்போ போகணும். நீ போனா தான் நான் போவேன். ஒரு தடவை உட்காந்துட்டேன்.
போடுங்க போடுங்க, போடுப்பா போடு பாப்பா.
அப்படியா?
ஆ, எதையோ ஒன்று பண்ணு. ஆ, கேஷ் ஒன்று அப்படி அப்படி வா, அங்கே போகாத. ஆ, அப்படி அதே தான், நல்லா ஃபோர்ஸாக திரும்பணும்.
ஜம்ப் பண்ணி அப்படியே சுத்திடலாம்.
ஆ, அதே தான், அப்படி. ஆ, ஸ்விங் பண்ணி. ஆ
அங்க இருந்து தண்ணி வரவே நல்லா குளுகுளுன்னு.
ஆ, நீ இப்போ நீ பெரட்டுற தம்பி, அப்படி
ஆஹா.
வர முடியல அது மாதிரி.
பல்ட்டி போடுறா. ஆ, ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான்டா வரும் ஃப்ளோ.
தலக்குள்ள என்ன கஷ்டம்.
ம்,
இப்படியா?
வந்துடும் வந்துடும், இன்னும் கொஞ்சம் தான் வந்துடும். உட்காந்து திரும்பணும். உட்காந்து திரும்பினா போய்க்கலாம்.
இங்கேயேவா?
ம், உட்காந்து திரும்ப, அப்படியே உட்காந்து திரும்புடா, எந்திரிக்காதடா.
அந்த மாதிரி வராது
அட கற்றுக்கலாம் பாப்பா.
ஆ, ஐயோ, மண்டைக்கு இது வந்து அடிச்சுட்டேன்.
ஆ, ஏ முன்னாடி திரும்புடா.
எனக்கு, பயமா இருக்கு.
நான் தான் ஒன்றும் ஆகாதுங்கிறல, வேகமாக திரும்பணும்.
எனக்கு இப்படி உட்காந்துருக்கல அப்படி.
அவ்வளோதான்டா. ஏதாவது ஆச்சா?
ஏதாச்சா?
தலையில அடிக்கும்.
அவ்வளோதான் பாப்பா. அதே மாதிரி தான் சாமி. உட்கார்றா உட்கார்றா, கீழே உட்கார்றா, கீழே கல் உட்கார்றா.
கல்ல எப்படி மாம்சம்?
ஆ ஆ இப்போ அப்படியே திரும்ப. ம் டேய், இப்போதான் நீச்சல் அடிக்கணும் ஓடுவான் பாரு.
எப்படி?
ஆ ம் அப்படி உருளு. ஆ அவ்வளோதான்டா கேசவா. தண்ணிக்கே வரமாட்டேன்னு சொன்னவனு பார்த்தீங்களா இன்னைக்கு? தண்ணிக்குள்ளே நிற்க கற்றுக் கொடுத்தாச்சு, முழுங்கி வர அளவுக்கு கற்றுக் கொடுத்தாச்சு, பல்ட்டி போடுற அளவுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு பிள்ளையார் சொல்லி மாதிரி போட்டாச்சு ரெண்டு பேத்துக்கும். ஸோ பாப்பாவுக்கும் அதுதான், கேசவனுக்கும் அதுதான். இந்த புரடை கட்டிட்டு இருக்கிறது ஏமாத்திரம் ஜாலி தலையில் வச்சு புரடை மேலே தலையை வச்சுக்கிட்டு.
நான் ஒரே சொல்லிட்டா?
ம்
என்னண்ணா பண்ணணும்?
உருடு உருடு தான் ப்ராக்டிஸ் ஆகும். வா சாமி,
கொஞ்சம் கால் விடுப்பா.
நான் பின்னாடியே வரேன்டா தம்பி, போடா.
ஏன்னா நான் அவனை இழுப்பேன்.
நீச்சல் கத்துக்கிட்டேன்.
என்ன இழுத்தானே எனக்கு
அவ்வளோதான் வந்தேட்டாங்க.
வரவே இல்லவன்.
குதிக்கிறதே பக்கத்தில் தான் குதிக்கிறான்.
குதிச்சதே இங்கதான் குதிச்சான்.
சரி வாங்க போலாம்.
போடா.
டேய் குதிச்சூட்டி வருவாடா குதிரா.
பாப்பா வருவியா?
டேய் ம் ஏய் தள்ளி விடுங்கடா போங்கடா.
வரேன்டா போடா.
எங்கடா தம்பி நீச்சல் அடிக்க மாட்டேங்கிற? குதிக்கிற நீச்சல் அடிச்சா தானே வருவே. சரி வா, சரி வா, நீங்க தான் தள்ளி காப்பாத்திட்டு வரணும்.
ஒரு நிமிஷம் இவனை தள்ளி விடு. அப்புறம் நான்
ஐயோ
பாருங்க வாந்தி எடுக்கிறாங்க ஒருத்தன். கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரமா வச்சு செஞ்சுட்டாங்க. அவ்வளோதான். பாப்பா தேறிட்டா, தம்பி இன்னும் எல்போடாவே தான் இருக்கிறான். என்னைக்கு தேற போறான்னு தெரியல. ஒடியா தம்பி இறங்கு தம்பி போகலாம்.
இருப்பா.
கேஷ் ஒன்றும் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ பாருங்க, இந்த அளவுக்கு கதறுவான்னு இருக்கு.
வீடியோ இருக்குதா?
youtube ல என்ன இருக்கு?
இருக்காதுண்ணா.
இருக்குதுடா, இருக்குது.
அந்த வீடியோ இருக்கா?
கதறினது இல்லை, நீ ஒரு தடவை கூட குதிச்சு கூட தண்ணி போயிருச்சு வந்துட்டியே, அந்த தண்ணி அந்த வீடியோ
தண்ணி போயிடுச்சா?
தண்ணி போயிடுச்சா?
குதிச்சு கூட நான் தண்ணி ஏறிக்கிச்சுன்னா அப்படின்ட்டு நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்ல அந்த வீடியோ கிணத்துல.
அட ஆமா, அது இது கிணத்துல தான் மேல இருந்துச்சு அந்த தண்ணி.
ஸோ அந்த வீடியோ பாருங்கள், இந்த வீடியோ பாருங்கள். கேஸ் வந்து கிட்டத்தட்ட 80%, 18 சொல்கிறேன், 90, இன்னும் 10% தான்.
காப்பாற்ற தெரியாது,
நானு
ஸ்டெமினா மட்டும். பாப்பாலாம் ஃபுல் 100, இந்த வயசுக்கு 100.
காப்பாற்ற தெரியாது.
போலாம் தம்பி இறங்குடா.
போலாம்.
பாப்பாலாம் விட்டு விளாடுறா தண்ணியில்.
இங்கெல்லாம் இறங்க முடியாது. குளிருதா?
முழுவுதா குளிர்தா?
குளிருதுங்கண்ணா.
காத்தடிக்குது மாம்சே. நான் வந்த ஃபர்ஸ்ட்ல இறங்க மாட்டேன்னு, இப்ப ஜாலியா இருக்கு.
ஜாலியாக இருக்குது. கற்றுக்கிட்டா முடிஞ்சுச்சு.
ஏன்னா என்ன சொல்லுவீங்க? நானும் உள்ளே வர தண்ணிக்கே வர மாட்டேன்னு.
இவெல்லாம் என்ன கதை நேற்று முந்தா நேற்று கூட சொன்னான். ஆனால் இதெல்லாம் பேசவே பேசாத. நான் வீவா சொன்னாலுமே உனக்கு கேளுங்க. என்கிட்ட என்ன சொன்னான் நான் வண்டியில் போகும்போது, ஆனால் அதை பற்றி என்கிட்ட டாப்பிக்கே பேசாதனா நீ சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன், கற்றுக்கிட்டா அவ்வளோதான், பயம் போயிடும். ஸோ யாராக இருந்தாலும் இப்படி தான் நீச்சல் கற்றுக்கும் போது வந்து யாராக இருந்தாலும் பயமாக இருக்கும். பட் இந்த மாதிரி ஃபோர்ஸ் பண்ணியோ கூட யாராவது தெரிஞ்சவங்க இருந்து குதிச்சாங்கன்னா கற்றுக்கலாம் எல்லாருமே. வாடா தம்பி. ஓகே பாய், மீண்டும் நாளைக்கு சந்திக்கிறேன். Bye bye bye.
by by by, நாளைக்கு பார்க்கலாம்.